தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பனையூரில் நாளைய தினம் விஜய் அவசர கூட்டத்தை கூட்டியுள்ளார். நாளைய தினம் பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடிகர் விஜய் அவசர கூட்டத்தை கூட்டியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ள மாவட்ட செயலாளர்களை நாளைய தினம் அந்த கூட்டத்திற்கு வருமாறு அழைத்துள்ளார். அதில் அடுத்து செய்யப்போக நடைபெறவுள்ள திட்டங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளன. மேலும் இந்த கூட்டம் முடிந்த பின்பு தமிழக வெற்றி கழகத்தின் தொழிற்சங்க கூட்டம் பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள். தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தின் தொழிற்சங்கங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று விஜய் விரும்புகிறார். ஆகவே நாளைய தினம் பனையூரில் அவசர கூட்டத்தை விஜய் கூட்டியுள்ளார். புதிதாக நியமிக்கப்படவுள்ள மாவட்ட செயலாளர்கள் நாளைய தினம் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தொழிற்சங்கம் பற்றிய அறிவிப்பு வெளிவர உள்ளது. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் நடிகர் விஜய் அவர்களுடைய அறிவிப்பை ஆவலாய் எதிர்பார்த்து காத்து காத்து கொண்டிருக்கிறார்கள்.